அதை வச்சு நம்ம வந்து ஃபைட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சென்னை உயர் கிளை மதுரையில நாங்க தாக்கல் பண்ணோம் வழக்கு தாக்கல் பண்ணோம் அந்த வழக்கு தாக்கல் பண்ணும்போது போது அதை சொன்னா யாரும் அந்த செந்தில் சொன்னா சண்டைக்கு கூப்பிட்டான் அவன் என்னதான் சண்டைக்கு கூப்பிட்டான் அது நல்ல தெரியும் அந்த அதுல நீங்க பேச்சிலே பாருங்க அவன் சண்டைக்கு என்னிதான் கூப்பிட்டான் வாடா பாப்பு வாடா பாப்புனா அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாள் ஆயிட்டு இந்த அவன் குடும்பத்தையே பார்க்க அவனால வர முடியல அவனை ஓட விட்டு பாருங்க அருவா எடுக்கல கத்தி எடுக்கல பேனாவை எடுத்தேன் அவனை ஓட விட்ட மத்தியில அவன் பொண்டாட்டி பிள்ளைய பார்க்க முடியல பத்தியில பொங்கலுக்கு அவனால வீட்டுல போய் இருக்க முடிஞ்சுதான் அதனால சொல்றேன் சட்டத்தை நாம வந்து எப்படின்னா கரெக்டா அணுகணும் சட்ட அவங்களுக்கு மட்டும் தான் இல்ல நமக்கும் சேர்த்தான் சட்டம் அத கரெக்டா அணுகணும் கரெக்டா அணுகுன இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு மதுரை உயர் நீதிமன்றத்துல ஐயா தயவு செய்து தயவு கூர்ந்து அதோட வார்த்தைகளை பாருங்க அப்படி விட்டு பார்த்தேன் அந்த செந்தில்ங்கிறவன் சொல்லிருக்கிறான் தயவுர்ந்து நான் பேசிய வார்த்தைகள் எல்லாம் தப்பு தான் என்னை மன்னிச்சிருங்க இனிமேல் பொது விழிகள நான் மேட போடவே மாட்டேன் நான் பேசவே மாட்டேன் சொல்லி காலையிலே விழுந்துட்டான் புரியுது உங்களுக்கு